GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 11. நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு. நான், என் அப்பா, என் 2 அண்ணாங்க, இப்படி 4 பேர் தான் வீட்டில். அம்மா நான் பிறந்த 3 மாசத்துல இறந்துட்டாங்க. தற்கொலை. பிரசவத்துக்கு பின்னான மனசோர்வு. என்னையும் பார்த்து என் அண்ணாங்களையும் பார்த்து என் அப்பா சொன்னதையும் செய்து அவங்களுக்கு மனசோர்வு. தூக்கமே இல்லாமல் ஒரு நாள் தற்கொலை முடிவுக்கு போயிட்டாங்க. என் அப்பாவுக்கு எல்லாமே சரியாக இருக்கணும், வீடு சுத்தமாக இருக்கணும், 3 நேரம் சூடாக சமைச்சு அவருக்கு தேவையான எல்லாத்தையும் செய்யணும். சின்ன பேப்பர் கீழே கிடந்தாலும் அடி விழும். அம்மா இப்படி செய்ததும் அவருக்கு தேவையானதை செய்ய யாரும் இல்லை. நாங்கள் 3 பேரும் சின்ன பிள்ளைங்க. அதனால் என் அப்பாவோட அக்கா, அதாவது எங்கள் அத்தை, அவங்க தான் எங்களுக்கு துணை இருந்தாங்க. ஆனால் நிறைய கண்டிப்போட வளர்த்தாங்க. 10 வயசுலேயே என் வீட்டில் என்ன வேலைக்காரியாக மாற்றிட்டாங்க. ஸ்கூல் போயிட்டு வந்தால் அத்தை சொல்கிற வேலையெல்லாம் செய்யணும். தப்பாக செய்தால் அத்தை கிட்ட திட்டும், அப்பா கிட்ட அடியும் விழும். எனக்கு 2 அண்ணா இருந்தும் அவங்களுக்கும் நான் வேலைக்காரி மாதிரி தான் தெரிஞ்சிருக்கேன். காரணம், அவங்க எல்லாம் ஆம்பளை, நான் பொண்ணு. அதுவும் அப்பா நல்லா இருந்த என் பொண்டாட்டி சாக காரணம் நீதான்னு சொல்லும் போதெல்லாம் வலிக்கும். நான் வயசுக்கு வந்த அப்பதான் என் அத்தை பையன் தனுஷை பார்த்தேன். என்கிட்ட நல்லா பேசினான். எனக்கு விவரம் தெரிஞ்சு என்கிட்ட நல்லா பேசின ஒரே பையன் அவன்தான். எல்லா பிள்ளைகளுக்கும் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போக எத்தனை விருப்பம் இருக்கும். எனக்கு வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் கை காலெல்லாம் நடுங்கும். முழு ஆண்டு லீவ் விடும்போதெல்லாம் ஸ்கூலில் உட்காந்து அழுதுட்டு தான் வீட்டுக்கு போவேன். நாள் முழுக்க ஓயாமல் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அத்தைக்கு மெனோபாஸ் வந்த நேரம் அவங்களையும் பார்த்து வீட்டையும் பார்த்து எனக்கே ஏதாவது செய்துக்கிட்டு செத்துட்டா என்னன்னு தோணுச்சு.
உதவி செய்ய துணைக்கு யாரும் இல்லாமல், அனுசரணையாக ஒரு வார்த்தை இல்லாமல் அழுத்தமாக இருக்கும். இத்தனை கஷ்டத்தில் எனக்கு இருந்த ஒரே ஆறுதல் என் படிப்பு. என்னவோ என் அண்ணனுங்க 2 பேருக்கும் கிடைக்காத படிப்பு எனக்கு கிடைச்சது. முதல் அண்ணன் டிகிரி முடிச்சு அப்பா கிட்ட காசு வாங்கி பால் பூத் எடுத்தான். சின்ன அண்ணன் ஃபேஷன் டிசைன் படிக்கிறேன்னு படித்து ஒரு பொட்டிக் வச்சு செட்டில் ஆகிட்டான். என்ன காலேஜ் அனுப்ப வேண்டாம்னு நின்னாங்க 2 பேரும். போதும், அவ இதுக்கு மேலே படிச்சு என்ன செய்ய போறான்னு எல்லாருக்கும் அலட்சியம். ஆனால் அத்தை தான் நல்லா படிக்கிறா, படிக்கவை, தனுஷ் தகுதிக்கு இல்லைனாலும் ஒரு டிகிரியாவது முடிக்கணும்னு சொன்னாங்க. அப்பா அத்தை பேச்சை கேட்டு என்ன காலேஜ் சேர்த்து விட்டார். எனக்கு அத்தனை சந்தோஷம். ஒன்று பிடிச்ச படிப்பு, ரெண்டாவது தனுஷை தான் எனக்கு கல்யாணத்துக்கு பேசியிருக்காங்கன்னு நிம்மதி. இந்த நரகத்துலேருந்து விடுதலை கிடைக்கிற நேரம் வந்துருச்சுன்னு அத்தனை சந்தோஷமா இருந்துச்சு. 4 வருஷம் பிடிச்ச கணினி பொறியியல் படிப்பு, படிப்பு முடியும் போதே வேலைன்னு கடவுள் சந்தோஷத்தை மட்டுமே கொடுத்தார். என்னதான் வேலை வசவுன்னு வீட்டில் கொடுமை பண்ணாலும் என் படிப்பு, காலேஜ், தனுஷ் பற்றின என்னோட கனவுன்னு பருவ வயசுக்கு உண்டான எல்லா உணர்வுகளையும் கொடுத்தது. அதுக்குள்ள 2 அண்ணாக்களுக்கும் கல்யாணம் நடந்திருந்தது. அண்ணிங்க 2 பேரும் அண்ணன்களை விட நல்லவங்க. அண்ணன்களை போலவே என்னை அடிமையாக தான் பார்த்தாங்க. வேலைக்கு போறேன்னு சொல்லவும் அண்ணிங்க 2 பேரும் என்ன போக வேண்டாம்னு சொல்லி தடுக்க, அப்பவும் எங்க அத்தை தான் எனக்காக பேசி என்ன வேலைக்கு அனுப்பி விட்டாங்க. வாழ்க்கையில முதல் முறையா சென்னையை விட்டு வெளியே போனேன். 6 மாசம் பெங்களூர் வாழ்க்கை எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தது. பெண்ணுக்கு எத்தனை நிமிர்வும் துணிவும் வேணும்னு தெரிய வச்சுது. என் சம்பளம் மொத்தமும் வீட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தேன்னா எனக்காக சேமிக்க தொடங்கி இருந்தேன். எனக்கு பிடிச்சது செய்தேன். நிறைய வாசிப்பை பழக்கமாக்கி இருந்தேன். வாசிப்பு நிறைய தெளிவை கொடுத்தது. 4 வருஷம் தனியா பெங்களூர்ல நான் வாழ்ந்த வாழ்க்கை சொர்க்கம். அதுக்குள்ள வீட்டில் நிறைய மாற்றம். அப்பாவுக்கு அடிக்கடி சர்க்கரையால தொல்லை. அண்ணனுங்க 2 பேருக்கும் செலவு விஷயத்துல சண்டை வந்து தனியா போயிருந்தாங்க. வயசான என் அத்தைக்கும் அப்பாவுக்கும் துணையா வேலைக்காரங்க இருந்தாங்க. இதுக்கு நடுவில் தான் அத்தை எனக்கும் தனுஷ்க்கும் கல்யாண பேச்சு எடுத்தாங்க. எனக்கு தான் தனுஷ் மேல அத்தனை ஈர்ப்பு இருந்ததே, அதனால சம்மதம் சொல்லிட்டேன். அவனும் சம்மதம் சொல்லிட்டான். அவனும் நானும் ஒரே ஐடி துறையில வேலை. அவனுக்காக நான் என் வேலையை புனேக்கு மாத்திக்கிட்டேன்.
எல்லா பொண்ணுக்கும் கல்யாண கனவு இருக்குமான்னு தெரியல எனக்கு. பிறந்த வீடு சொர்க்கமா இருந்தா புகுந்த வீடு போக கலங்கி நிற்கும்போது கல்யாண கனவு வருமா என்ன? எனக்கு என் சொந்த வீடு நரகமா இருந்ததால தனுஷ் தரப்போற அன்புக்கும் அரவணைப்புக்கும் என் மனசு அவ்வளோ ஏங்கி போயிருந்தது. அப்பா அம்மாவோட அன்பும் சகோதர பாசமும் அண்ணிங்களோட அரவணைப்பும் கிடைக்காத எனக்கு இதெல்லாம் தனுஷ் மூலம் கிடைக்கும்னு பெரிய கனவு இருந்தது. கோவிலில் கல்யாணம், ஹோட்டலில் சின்ன விருந்துன்னு ரொம்ப எளிமையாக கல்யாணம் செய்திருந்தாலும் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் பால் பழம் கொடுத்து ஓய்வெடுக்க சொன்னாங்க. என் அண்ணிங்க 2 பேரும் அப்பவே கடமை முடிஞ்சதுன்னு கிளம்பி போயிட்டாங்க. சரி, இனி நம்ம வாழ்க்கை நம்ம தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்தேன். நானே சாயந்தரம் எழுந்து வீடு பெருக்கி விளக்கேற்றி காப்பி போட்டு வந்த சில சொந்தங்களுக்கு கொடுத்துட்டு அத்தை மூலமாக தனுஷுக்கும் காப்பி கொடுத்துருந்தேன். நான் தனியாக எல்லாத்தையும் செய்கிறத பார்த்து தனுஷ் இங்கே எந்த சடங்கும் வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போய் பார்த்துப்போம்னு சொன்னார். புனே போகிறதுக்கு முன்னாடி தேவையான பொருளெல்லாம் வாங்கி கோவில் குளம் எல்லாம் சுற்றி அப்பாவுக்கும் அத்தைக்கும் தேவையானதெல்லாம் செய்துட்டு தான் கிளம்பி புனே போனோம். நாங்கள் அங்கே போன அன்னைக்கே அவரோட ஃப்ரெண்ட் அம்ரித்தும் அவங்க மனைவி ரவீனாவும் வந்திருந்தாங்க. அதே அப்பார்ட்மெண்ட்டில் அடுத்த பிளாக்ல இருக்கிறதா சொன்னாங்க. எனக்கு வீட்டை ஒதுக்கி கொடுத்து சாப்பிட கூப்பிட்டு போய் ரவீனா செய்த உதவியில நிம்மதியாக இருந்தது. இதுவரை எனக்காக உதவி என்னோட வேலையை பகிர்ந்தவங்க யாருமே இல்லை. அதனால நான் ரவீனாவை தோழியா பார்த்தேன். புது ஊரு, புது மனுஷங்க, புது வேலையிடம், இதெல்லாம் எனக்கு பழகி போன நேரம் அது. எங்களுக்கு இடையில உடலுறவு நடக்கலையே தவிர தனுஷ் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டார். எனக்கு காப்பி போட்டு தினம் டின்னர் சமைச்சு வைப்பார். வீட்டை அவரே சுத்தம் செய்வார். வீட்டுக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவார். எனக்கு வேலைக்கு போயிட்டு வந்து ராத்திரி சாப்பிட்டு ஜாலியாக தூங்குற வேலை மட்டும்தான் இருந்துச்சு. வாழ்க்கை எந்த பின்னடைவும் இல்லாமல் போயிட்டு இருந்தது. ஆனால் முன்னேற்றம் இருக்கணும்ல. அதெல்லாம் யோசிக்காத என் மூளை எந்த வசவு வார்த்தையும் அடிமை போல வேலையும் இல்லாமல் தின்னுட்டு தூங்குறதுல சுகம் கண்டுடுச்சு. நான் கண்ட கனவெல்லாம் போய் உன்னை பெருசா ஏமாத்திட்டாங்கன்னு வாழ்க்கை எனக்கு புரிய வைக்க 8 மாசமாச்சு. அதுவரை சொல்லியவள் அதன்பின் மௌனமாக சர்வா அவளின் கையை அழுத்தி கொடுக்க, பசிக்குது, மீதிய சாப்பிட்டுட்டு சொல்லட்டுமா? சக்தி கேட்கவும் சர்வா அவளை புரியாது பார்த்திருந்தான்.
எனக்கு மன அழுத்தம் அதிகம். ரொம்ப அழுதா அன்னைக்கு நல்லா சாப்பிட்டு தூங்கிடுவேன். அழவும் சாப்பிட தோணுது. சக்தி கூறவும் சர்வா அவளை உணவகத்துக்கு அழைத்து சென்றிருந்தான். சக்தி உணவை பார்த்த பின் அதில் மட்டுமே கவனம் வைக்க சர்வா உண்ணாது அவளையே பார்த்திருந்தான். உண்டவள் காரில் ஏறி அமர்ந்ததும் உறங்கியிருந்தாள். அவளின் வீடு வந்த பின்பும் உறங்கும் அவளை எப்படி எழுப்பிவிடுவது என யோசித்தவன் காரின் கதவை அடித்து மூட சட்டென விழித்திருந்தாள். சாரி, பயந்துட்டியா? உன்னை எழுப்பி விடத்தான் இப்படி கார் கதவை அடிச்சு சாத்தின. பாட்டு போட்டு ஹாரன் அடிச்சு பார்த்தோம், நீ எழுந்துக்கல, அதான் சாரி சக்தி. நான் கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா? நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க, சாயந்தரம் மீதியே பேசுவோம். நான் இங்கேயே லைப்ரரி உள்ள இருக்கேன், நீ தூங்கு, நான் பார்த்துக்கிறேன். அப்போ சரி, thanks. சக்தி சொல்லிவிட்டு நூலகம் தாண்டி இருந்த கதவின் வழி உள்ளே சென்றிருந்தாள். சர்வேஸ்வரன் தலைக்குள் 1000 கேள்விகள். அவன் கற்பனை சென்ற திசையைக் கண்டே அவன் பயந்து நடுங்க, சர்வாவின் கற்பனைக்கு கூட எட்டாத பயங்கரத்தை அனுபவித்தவளோ அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள். நூலகம் முடிந்து புத்தகங்களை எல்லாம் சரிபார்த்து குறிப்பேட்டில் உள்ளது போல அனைத்தும் சரியாக உள்ளதா என பார்த்து முடித்தவன் சக்தி எழுந்து வருவாள் என்று காத்திருக்க மாலை மணி 5 தொட்ட பின்பும் அவளை காணவில்லை. நூலகம் தாண்டி இருந்த கதவை திறந்து உள்ளே சென்றவன் பிரமித்து போயிருந்தான். அவனின் வலது பக்கம் சமையல் அறை எளிமையாய் அமைந்திருக்க இடது கைப்புறமாக அவளின் படுக்கை அறை இருந்தது. அதை ஒட்டி ஓய்வறையும் குளியலறையும் இருக்க இருபுறத்தையும் அழகாய் பிரித்தது நடுவில் இருந்த கதவு. அந்த கதவின் வழியே மேகங்கள் அவனின் முகம் தொட அங்கு நின்று அவன் பார்த்த காட்சி நெஞ்சை நிறைத்திருந்தது. கதிரவன் இரவை வரவேற்று மலைமகளை தழுவி விடை கொடுக்க கதிரவனின் கைப்பட்டு தங்கமாய் மின்னினாள் மலைமகள். மலைமகளின் நாணத்தைக் கண்டு மேகங்கள் அவளை சூழ்ந்து நின்று கேலி பேச அந்த காதல் காட்சிகளை கண்ணில் நிறைத்து கொண்டு பறந்தன பறவைகள். சர்வேஸ்வரன் அவனையும் மறந்து நின்றிருக்க, இங்க என்ன பண்றீங்க நீங்க? சக்தி கேட்கவும் திரும்பியவன், எழுந்து வந்து இதை பாரேன், இயற்கை தான் எத்தனை அழகு இல்லை? மனுஷங்க மட்டும்தான் இந்த உலகத்திலேயே அசிங்கம், மற்ற எல்லாமே அழகுதான். அப்படி எல்லாரையும் சொல்லிட முடியாது இல்லை? நான் என் வாழ்க்கையில நிறைய நல்லதையும் நல்லவங்களையும் பார்த்தது இல்லை சர்வா. என் கண் வழியா பார்த்தாதான் என் வார்த்தை உங்களுக்கு புரியும்.
ஃப்ரெஷ் ஆகிட்டு வா சக்தி, பேசலாம். சர்வா கூறவும் சக்தி குளியலறை சென்றிருந்தாள். சர்வா அங்கிருந்த கட்டைகளை போட்டு நெருப்பை பற்ற வைத்து அங்கிருந்த இருக்கையில் அமர சக்தி வந்திருந்தாள். காலையில் போட்டு குடுவையில் வைத்திருந்த தேநீரை சூடு செய்து எடுத்து வந்தாள். சர்வா வாங்கிக் கொள்ள அவன் முன் பட்டர் பிஸ்கெட் வைத்தாள். சர்வா நன்றி கூறி எடுத்துக்கொள்ள சக்தி தேநீரை குடித்து முடித்திருந்தாள். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் 12. அன்னைக்கு ராத்திரி நான் வீட்டுக்கு வரவும் தனுஷ் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் மாத்திட்டு இருந்தார். முதல் முறையா அவரை ஷர்ட் இல்லாமல் பார்த்து எனக்குள்ள ஒரு மாதிரி படபடப்பு. என்னை பார்த்து சட்டுன்னு சட்டையை போட்டார். அதுக்கடுத்து ஒரு நாள் எனக்கு தலைவலி. சீக்கிரமே வீட்டுக்கு வந்தேன்னா தனுஷ் மடியில படுத்துக்கிட்டேன். உடனே அவர் என்னை உதறி தள்ளிட்டு எழுந்து போயிட்டார். நான் என்னாச்சுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே தனுஷ் கையில காப்பியோடு வந்து நின்னார். அவரே என்னை பார்த்து, சாரி சக்தி, நீ எல்பா தொடுற மாதிரி என்னால் நெருங்க முடியல, கொஞ்ச நாள் டைம் கொடுன்னு சொன்னார். எப்போவும் சனிக்கிழமை ராத்திரி நாங்கள் அம்ரித் வீட்டில் தான் சாப்பிட்டு படம் பார்ப்போம். தனுஷ் அன்னைக்கு ராத்திரி மட்டும் குடிப்பார். அம்ரித் கூட எங்கள் வீட்டில் ஆண்கள் 2 பேரும் தூங்க, நானும் ரவீனாவும் அம்ரித் வீட்டில் தூங்கிடுவோம். அந்த வாரமும் அதான் பிளான். எப்பவும் போல அன்னைக்கும் அம்ரித் கூட தனுஷ் ட்ரிங்க் சாப்பிட்டு படம் பார்த்தோம். எப்பவும் ரவீனா இவங்களுக்கு கம்பெனி கொடுக்க ஏதாவது சாஃப்ட் ட்ரிங்க் கொடுப்பா. அதை குடிக்கவும் எனக்கு தூக்கம் வந்துடும். அன்னைக்கு எனக்கு பீரியட்ஸ் கிராம்ப், அதனால நான் சாஃப்ட் ட்ரிங்க் எதுவும் குடிக்கல. அதுவும் போக படம் பார்க்க உட்கார முடியாம பெட்ரூம் போய் படுத்துட்டேன். என் நிலையை பார்த்து ரவீனா எனக்கு பாலாத்தி கொடுத்தா. நான் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டேன். போயிட்டு வந்து வலியில படுத்தனா பால் குடிக்காம தூங்கிட்டேன். பாதி ராத்திரியில ஏதோ விழுந்த சத்தம். எனக்கு தூக்கம் போகவும் பசி தெரிஞ்சது. பாலை பார்த்தா திரிஞ்சு போயிருந்தது. சரி, ஏதாவது ஃப்ரிட்ஜ் உள்ள இருக்கும்னு எழுந்து ஹால் வந்தேன். அங்க அங்க சக்தி சொல்ல முடியாமல் தடுமாற, புரியுது சக்தி, தனுஷ் உன்னை அந்த பொண்ணோட சேர்ந்து சீட் பண்ணிட்டார் அதானே? சர்வா கூற இல்லையென மறுத்து தலையாட்டி இருந்தாள். சக்தி! சர்வா அவளின் கைப்பிடிக்க வர முகத்தை கைகளால் மூடி கதறியவள் அந்த பயங்கரத்தை கூறியிருந்தாள். அன்று சக்தி அவளின் அறையிலிருந்து வெளியே வர ஹாலில் முனகல் சத்தம். அந்தரங்க ஓசை என்று அறிவுக்கு புரியவும் அவளின் கால்கள் நடையை நிறுத்தி சட்டென மீண்டும் அறைக்குள் சென்றிருந்தாள். இப்படி கணவன் மனைவிக்கு இடையில் நந்தி போல இருப்பது சங்கடம் கொடுக்க உறக்கம் போயிருந்தது. ஒரு மணி நேரத்திற்கு பின் கதவுகள் திறந்து மூடும் சத்தம் கேட்டு பின் வீடே அமைதியாக இருந்தது. சக்தி மணி பார்க்க 4:30 என்று கடிகாரம் பதில் சொல்ல அலைபேசி எடுத்து சக்தி அவளின் இல்லம் செல்வதாக ரவீனாவுக்கு குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு அவளின் இல்லம் நோக்கி கிளம்பியிருந்தாள். இருவரின் வீட்டு சாவியும் நால்வரிடமும் இருந்தது. அதனால் சக்தி அவளின் இல்லம் வந்து ஹாலில் மின்விளக்கு எரிய தனுஷின் உடைகள் சோபாவில் கிடந்தது. அவை இன்று அவன் அணிந்திருந்த உடைகள் என்று மூளை சொல்ல மெல்ல உடைகளை எடுக்க குனிந்தவள் காதில் விழுந்தது தனுஷின் மயக்கமான குரல். அம்மு அம்மு என்று அவன் போதையாய் புலம்ப சக்திக்கு கை கால்கள் நடுங்கத் தொடங்கியிருந்தது. வேறொரு பெண்ணுடன் தான் இல்லாத நேரத்தில் கூடி கழிக்கும் அவனின் மீது கோபம் வர சட்டென அறைக்குள் சென்றவள் அதிர்ந்து நின்றிருந்தாள். அங்கே அம்ரித்துடன் உடலுறவில் இருந்தான் தனுஷ். பார்த்தவள் சட்டென கழிவறை நோக்கி ஓட தனுஷ் பதறத் தொடங்க அம்ரித் உடையை போட சொல்லியிருந்தான். சக்தியோ ஓங்கரித்து வாந்தி எடுத்திருக்க அம்ரித் தான் அவளுக்கு தண்ணீரை கொடுத்திருந்தான். அமைதியாய் ஹாலில் அமர்ந்திருந்த சக்தியை பயத்துடன் பார்த்திருந்தான் தனுஷ். சக்தி, இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? அம்ரித் கேட்க, என்ன சொல்லணும்னா என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுங்களேன், எனக்கு இன்னும் கை காலெல்லாம் நடுங்குது. சக்தி, எதுவா இருந்தாலும் நமக்குள்ள பேசிக்கலாம், ப்ளீஸ் வீட்டுக்கோ என் அம்மாக்கோ சொல்லிடாத. தனுஷ் கையெடுத்து கும்பிட்டு கேட்க சக்தி வாய் மூடி அழுதிருந்தாள். அமைதியாய் 2 நாட்கள் கழிந்திருந்தது. எந்தவித எதிர்ப்பும் காட்டாமல் அமைதியாய் இருந்த சக்தியைக் கண்டு தனுஷ் பயந்திருந்தான். மூன்றாவது நாள் மாலை அம்ரித் இல்லம் வந்தவள் ரவீனா இல்லை என்பதை உறுதி செய்த பின் பேச்சை தொடங்கியிருந்தாள். உங்களை பற்றியும் உங்களுக்கு நடுவில் இருக்கிற உறவை பற்றியும் நம்ம இனி பேச வேண்டாம் அண்ணா. பாவம் ரவீனாக்கு தெரிஞ்சா உங்களுக்கும் கஷ்டம். நீங்கள் தனுஷை விட்டு விலகி போயிடுங்க, இல்லையா நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம். இதை மறந்துட்டு வாழறது தான் எல்லாருக்கும் நல்லது. சக்தி கூற, சக்தி அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அம்ரித் கூற, ஏன் இல்லை? நீங்கள் அன்னைக்கு ராத்திரி ரவீனா கூடவும் உடலுறவு வச்சுக்கிட்டு தனுஷ் கூடவும் உறவில் இருக்குல்ல? நீங்கள் செய்யறது இயற்கைக்கு எதிரான செயல். தனுஷ் பாவம், அவரை விட்டுடுங்க அண்ணா. இதுக்கு மேலே இதை பேச எனக்கு விருப்பம் இல்லை.
சக்தி கூறவும் அம்ரித் சிரித்திருந்தான். வாசல் தாண்டி வீட்டின் உள்ளே வந்த ரவீனாவை பார்த்து, ரவி, லாஸ்ட் சண்டே உன்னோட இருந்தது யாரு? அம்ரித் கேட்க, கால் பாய் ரவீனா கூறவும் அம்ரித் மீண்டும் சிரிக்க சக்தி வாயை மூடிக்கொண்டு வாஷ்பேஷன் நோக்கி ஓடியிருந்தாள். அவள் வாந்தி எடுத்து ஓய்ந்து போய் அமர அவளுக்கு தண்ணீரை கொடுத்தான் அம்ரித். நானும் உன் புருஷனும் கே, கல்யாணமே வேண்டாம்னு தான் இருந்தோம். விட்டா தானே. நாங்கள் இப்படின்னு வெளியே சொன்னா அங்கீகாரம் கிடைக்குமா? இதோ படித்த நீயே எங்கள் காதலை இயற்கைக்கு எதிரான செயல்னு சொல்கிற. படிக்காத எங்கள் அப்பா அம்மா இதை எப்படி பார்ப்பாங்க சொல்லு? என் காதலும் என் உணர்வும் எனக்கு புனிதமாக இருந்தால் போதும். எல்லாருக்கும் அதை உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை தானே. முதல்ல ரவீனாவும் அழுது புலம்பினா, இப்போ அவ விருப்பம் போல வாழ்ந்துட்டு இருக்கா. நீயும் உன் இஷ்டம் போல இருந்துக்கோ. தனுஷ் எதையும் கேட்க மாட்டான், போதுமா? அம்ரித் கூறி முடிக்க, உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? தனுஷுக்கும் என்னை பிடிக்கும். அவர் எனக்கு தினமும் சமைச்சு வைப்பார், வீட்டை சுத்தம் செய்வார், வீட்டுக்கு தேவையான எல்லாமே செய்வார். அவருக்கு என்னையும் அந்த குடும்ப சூழலையும் பிடிக்கும். உங்களால தான் என்கிட்ட நெருங்க முடியாம தவிக்கிறார் போல. ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க. சக்தி சொல்லவும் அம்ரித் வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்திருந்தான். ரவீனா கையில் காப்பியுடன் வந்து அமர்ந்திருந்தாள். சரியாய் அப்போது தனுஷ் வீட்டின் உள்ளே வர அம்ரித் சிரிப்பதையும் சக்தி பயந்து விழிப்பதையும் பார்த்து வீட்டின் கதவை அடைத்திருந்தான். தனு, இவ பைத்தியமா? நான் தெளிவா சொல்றேன், இவ என்னவோ உன்னை நான் தான் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறது போல பேசிட்டு இருக்கா. சொல்லு, நான் இல்லாம நீ இருப்பியா? நான் விட்டா அவளோட வாழ்வியா? ஆமான்னு சொல்லு, விட்டுறேன். அம்ரித் கூறவும் வேகமாய் வந்த தனுஷ் அவனை அணைத்திருந்தான். எனக்கு நீ போதும் அம்மு, ப்ளீஸ் ஏதாவது செய்ய, என்னால் முடியல. வீட்டுக்கு தெரிஞ்சா அம்மா என்னை உன்னோட வாழவே விட மாட்டாங்க. என்னால் என் அம்மாவை எதிர்த்து நிற்க முடியாது அம்மு, ப்ளீஸ். உன்னை போல அவங்களும் எனக்கு முக்கியம். தனுஷ் கூறியிருக்க சக்தி புரியாது பார்த்து கொண்டிருந்தாள். உன் அம்மாக்கெல்லாம் விஷயம் போகாது, இவ சொல்றத அவங்க நம்பினா தானே. அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம். இப்ப உன் அருமை பொண்டாட்டிக்கு புரியவை. நீ அவளுக்காக சமைச்சு அவளுக்காக வீட்டை சுத்தம் செய்து அவளுக்கு தேவையான எல்லாம் வாங்கி தரியான். அவ மேல உனக்கு லவ் இருக்கான், அவ தான் சொல்றா. சக்தி, முதல்ல சாரி. எனக்கு புரியுது உனக்கு இது ஏமாற்றம் தான். நான் அத்தனை விலகி இருந்தோம், நீ இப்படி பேசுறது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. நான் உனக்காக எதையும் செய்யலை. எனக்கு உன் மேலே விருப்பம் இருந்ததும் இல்லை, இனிமேல் விருப்பம் வரப்போறதும் இல்லை.
தனுஷ் சொல்ல, அப்ப நீங்க சமைச்சது? சக்தி கேட்கும் முன் அம்ரித் கத்தியிருந்தான். என்ன சமைச்சான்? உனக்கா சமைச்சான்? அவன் செய்தது எனக்கு. எங்களுக்கு சமைச்சு நாங்க சாப்பிட்டோம். அது போக மீந்து போனதை தான் நீ சாப்பிட்ட, புரியுதா? தினம் சாப்பாடு லெஃப்ட் ஓவர் பிளாஸ்டிக் பாக்ஸ்ல தானே இருந்தது, அதைத்தானே தின்ன. என்னவோ அவனே சூடா சமைச்சு பரிமாறின மாதிரி பேசுற. நாங்க சேர்ந்த தடையும் தெரியாம இருக்கத்தான் அவன் வீட்டை சுத்தம் பண்ணான். எங்களுக்கு பிடிச்சதை வாங்கி எங்க வீட்டில் போட்டான், அவ்வளோதான். உனக்காக இங்க யாரும் எதையும் செய்யல. உன் பகல் கனவை விட்டு எழுந்து வெளியே வா. அம்ரித் கூற தனுஷ் அவன் கைப்பிடித்து அழுத்த அம்ரித் ஓய்ந்து அமர்ந்திருந்தான். சக்தி அமைதியாய் எழுந்து அவர்களின் இல்லம் செல்ல தனுஷ் அவள் பின்னேயே இல்லம் வந்திருந்தான். சக்தி அவர்களின் அறைக்குள் அடைந்து கொள்ள தனுஷ் ஹாலில் அமர்ந்திருந்தான். அரை மணி நேரத்திற்கு பிறகு வந்த அம்ரித் அவனுக்கு உணவை ஊட்டிவிட தனுஷ் கண்ணீரோடு உண்டிருந்தான். எதுக்கு அழற? யாருக்கும் தெரியாது. கொஞ்ச நாள்ல எங்கேயாவது போயிடுவோம். நமக்கு யாரும் வேண்டாம். நம்மையும் நம்ம உணர்வையும் அதுல இருக்கிற அன்பையும் பாசத்தையும் விளக்க முடியாது. அசிங்கமா வெறும் அரிப்புன்னு சொல்லிடுவாங்க. நம்ம யாரும் ஒதுக்கி வைக்க வேண்டாம். நம்ம எனக்கு பயமா இருக்குடா. ஒரு பக்கம் உன்னை இழக்க முடியாத வலி, இன்னொரு பக்கம் சம்பந்தமே இல்லாம என் அம்மாக்காக சக்தியை காயப்படுத்துற குற்ற உணர்வு. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என் அம்மாவை அசிங்கமா பார்ப்பாங்க அம்மு. அப்பா இல்லாம சொந்த மாமா வீட்டில் வேலை பார்த்து அவர் கொடுத்த காசுல என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அவங்கள என்னால ஏமாத்த முடியாது அம்மு. புரியுது. பேசாம சக்தியோட போயிடு. நான் நேசிக்கிற நீ எங்கேயோ நல்லா இருந்தா போதும் எனக்கு. அம்ரித் கூற தனுஷ் அவனின் மடியில் விழுந்து அழ, ஓரின சேர்க்க மனநோயின்னு சொல்ற யாருக்காவது தெரியுமா? எதிர்பாலினம் மேல ஈர்ப்பு, ஆசை, காதல், காமம் எதுவுமே வரலன்னு உணர்வே இல்லாம எப்படி தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டு தன்னை நம்பி வந்தவங்களையும் ஏமாத்தி வாழறது? இயற்கைக்கு எதிராக இருக்கும்னு சொல்ற யாருக்கும் ஏன் புரியல? நம்ம படைச்சதும் அதே இயற்கை தான்னு. யாருக்கும் எந்த தொல்லையும் தராம ஒழுக்கமா வாழறோம் தானே கேட்குறோம். அதுக்கு கூட இந்த சமூகம் அங்கீகாரம் தராம நம்ம துரத்துதே ஏன்? பேசாம நான் செத்து போயிட்டுட்டுமா அம்மு? சக்திக்கு விடுதலை, உனக்கும் நிம்மதி. தனுஷ் சொல்ல, நீ எதுக்குடா சாகணும்? பச்சை பிள்ளைய கற்பழிச்சவன் உயிரோட இருக்கான். பொண்ணை நிர்வாணம் செய்து பொதுவில் புணர்ந்தவன் உயிரோட இருக்கான். காதல்ன்ற பேர்ல பல பெண்களை ஏமாத்தி 10 பேருக்கு பங்கு போட்டவன் உயிரோட இருக்கான். பல ஆயிரம் உயிரை ஜாதி மதம்னு பேரை சொல்லி கொன்னு புதைச்சவன் உயிரோட இருக்கான். காதலிச்ச நீ சாகணுமா? எனக்கு வாழணும்டா, உன்னோட நிம்மதியா சந்தோஷமா வாழணும். அதுக்காக நான் எதையும் செய்வேன், அம்ரித் உறுதியாய் கூறியிருந்தான். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் 11 மற்றும் 12 நிறைவு பெற்றது. அன்பு அனை.